திருப்பத்தூர் மாவட்டம் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான இளைஞர்கள் தொழில் முனைவோர்களாக சாதித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
வாழும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள தன்னம்பிக்கையுள்ள இளைஞர்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி மூலம் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண வழிகாட்டி வருகிறது மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம். தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் ஆர்வமுள்ள ஊரக பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சரியான வழிகாட்டுதலும் பொருளாதார வசதியும் இல்லாத காரணத்தால் முன்னேற்றமடைய இயலாமல் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுகிறது. எனவே மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகம் ஊரக பகுதிகளில் வாழும் மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு பல்வேறு சுயதொழில் பயிற்சி வகுப்புகளை இலவசமாக வழங்கி வருகிறது. இலவசமாக தரமான பயிற்சி, உணவு மற்றும் மத்திய அரசின் சான்றிதழ், மானியத்துடன் கூடிய கடனுதவி என ஊரக பகுதி இளைஞர்களின் வாழ்வை வரமாக்குகிறது. திருப்பத்தூர் மாவட்ட இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் பல்வேறு இலவச சுயதொழில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் இதுவரை இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் பயனடைந்துள்ளனர் என இப்பயிற்சி நிறுவனத்தின் இயக்குனர் அரவிந்த்குமார் தெரிவித்தார்.
நம்மளுடைய பயிற்சி நிறுவனம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் சிறந்த முறையில் செயல்பட்டு இருக்குது. இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்துக்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் வந்து பயன்பெற்று சிறந்த முறையில் தொழில் செஞ்சிட்ருக்கிறாங்க. நம்ம பயிற்சி நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட பயிற்சிகள் கொடுத்துட்ருக்குறோம். பயிற்சி முடித்ததுக்கப்புறம் மத்திய அரசோட சான்றிதழ்கள் தரோம். பயிற்சி முடிச்சுட்டு சிறந்த முறையில் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து மானியத்துடன் கூடிய வங்கி கடனையும் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மலர்விழி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆரி எம்ப்ராய்டரி ட்ரைனிங் எடுத்திருந்தாங்க. ட்ரைனிங் முடித்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அவங்க ஒரு சிறந்த தொழில் முனைவோராக உருவாகிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்த பயனாளிகள் வந்து இன்றைக்கி பல தொழில் முனைவோர்களாக உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் ஆரி வேலைப்பாடு மற்றும் தையல் பயிற்சி பெற்றதால் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை தன்னால் மாற்ற முடிந்தது என மலர்விழி தெரிவித்தார்.
நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு அடிபட்டு அடிபட்டுருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி வந்து நாம் தான் ரன் பண்ணணுன்ற பட்சத்தில் ஆர்சிட்டி ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சிச்சு. அங்கே போயிட்டு ஆரி ஒர்க்கு, டெய்லரிங் கற்றுக்கிட்டு சரி நம்மளே ஒரு ஷாப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்களாபுரத்தில் வந்து ஷாப் வச்சுருக்கேன். கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸ்டூடெண்ட்டை வர வச்சு டெய்லரிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்குறேன். வெளியிலேருந்து ஸ்டிச் பண்ணி தரேன். ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங்கு அதுவுமே போட்டு கொடுத்துருக்குறேன். இந்த ஷாப் வச்சதுக்கு அப்புறம் வந்து எங்கள் வாழ்வாதாரமே நல்லாயிருக்கு.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறது மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம். டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.